To Sakthi's Kitchens. இப்போது ரேஷன் அரிசியில் சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ரேஷன் பச்சரிசி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு நல்லது. இது பச்சரிசி, அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி பார்த்துக்கோங்க. இது வந்து இட்லி அரிசி, வீட்டில் நம்ம வாங்குகிற நார்மல் இட்லி அரிசி. இதெல்லாம் சேர்த்து எப்படி இட்லி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். உளுந்து, வெந்தயம். இந்த அளவில் ரேஷன் அரிசி, பச்சரிசி போட்டுக்கலாம். பச்சரிசி போட்டுக்கலாம். இந்த அளவில் புழுங்கல் அரிசி போட்டுக்கலாம், ஒரு கிளாஸு. இந்த அதே அளவில் ஒரு கிளாஸு இட்லி அரிசி போட்டுக்கலாம். இதை நம்ம ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போது இட்லிக்கு தேவையான உளுந்த மாவு அளக்கிறத காட்டுறேன். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸு உளுந்து போட்டுக்கலாம். இது கூட வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போது இதெல்லாம் ஒரு 4 ஹவர் ஊறணும். ஊறின பிறகு எப்படி அரைக்கிறேன்னா, நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஈஸி மெத்தடில் அரைக்கலாம். இது 3 பேருக்கு உண்டான மாவு. நான் இதை 2 நாள் வச்சுப்பேன். இதை நீங்கள் எப்படி மிக்சியில் அரைக்கலாம்னு ஈஸி மெத்தடில் நான் சொல்லித்தரேன். இதை மிக்சியில் அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜ் அப்போ தான் மிக்சி வந்து சூடாகாது. அந்த வந்து ஐஸ் வாட்டரை ஊற்றி ஊற்றி அரைச்சோன்னா இட்லி மாவு நல்லா சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இது 4 ஹவர் ஊறட்டும். ரேஷன் அரிசியில் மாவு அரைக்கிறதுக்கு அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு, உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் வாட்டர் வச்சு அரைச்சா மிக்சி சூடாகாது. மிக்சி சூடாகாமல் இருந்தால் மாவு நல்லா சாஃப்டாக நல்லா வரும். சூடாச்சுன்னா மாவு வந்து தட்டு தட்டியாக இட்லி ஆகிடும். இப்போ ஐஸ் வாட்டர் வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து தான் அரைக்கணும். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அரிசி அரைச்சிக்கலாம்.
8 ஹவர்ஸ் ஊறணும். நல்லா ஊறின பிறகு காலையில் நல்லா புளிச்சி வரும். அப்போ நம்ம இட்லி ஊற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நைட்டு ஃபுல்லாக மாவு நல்லா ஊறி புளிச்சி வந்துருச்சு மாவு. இப்போ பாருங்கள், வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசின்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுதான் உடம்புக்கு நல்லது. எப்படி இருக்குது பாருங்கள். இதை இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போது நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி 2 கொத்து ஊற்றிட்டேன். ஊற்றி நம்ம இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதை எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷம், கால் ஹவர் கரெக்டாக இருக்கும். கால் ஹவர் வேகணும். வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன். சுவையான ரேஷன் அரிசியில் இட்லி ரெடி. நல்லா பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். சுவையான ரேஷன் அரிசியில் இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. அதுக்கு காம்பினேஷனாக நான் பொரிச்ச மீன் குழம்பு வச்சுருக்கேன், வறுத்த மீன் குழம்பு. இந்த வறுத்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், இது இங்கே இந்த மாதிரியே இட்லி வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.